Welcome back to my channel. இந்த வீடியோவில் ஆதாம் ஏவாள் கதையை பற்றி பார்க்கலாம். கடவுள் ஏதேன் என்னும் ஒரு அழகான தோட்டத்தில் ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கினார். அவர்களுக்கு எல்லா மரங்களின் பழங்களையும் சாப்பிட அனுமதி கொடுத்தார். ஆனால் ஒரு மரத்தின் பழங்களை மட்டும் சாப்பிடக்கூடாது என்று சொன்னார். ஒரு நாள் பாம்பு ஏவாளிடம் சொன்னது, அந்த பழத்தை சாப்பிட்டா நீயும் கடவுளைப் போல ஞானம் உள்ளவளாக மாறிவிடுவாய் என்று கூறியது. ஏவாள் பழத்தை சாப்பிட்டாள், ஆதாமுக்கும் கொடுத்தாள். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் ஒளிந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை கேட்டு பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். கீழ்ப்படியாமையினாலே ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேறக்கூடிய சூழல் ஏற்பட்டது. நம்ம கீழ்ப்படியறனால வாழ்க்கையில் நிறைய நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் நம்ம நமக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங். Subscribe my channel.